அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. எல்லா சிவ ஆலயத்தின் செல்வ சூட்சமம் என்ன தெரியுமா? வருடத்தில் நான்கு நாட்கள் மிக சூட்சமமான ஐஸ்வர்ய ஆகர்ஷண பூஜையை அவர்கள் செய்கிறார்கள். அந்த நான்கு நாட்கள் என்ன தெரியுமா? கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார நாள், திங்கட்கிழமை. திங்கள்னாவே சந்திரன், சந்திரனாவே சிவன். சிவனுக்குரிய சக்தி மிக்கமான நாள்னா பிரதோஷம், திருவாதிரை நட்சத்திரம், அதோட சேர்ந்த சோமவாரம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார தினத்தில் மாலை நேரத்தில் நீங்கள் உலகத்தில் எந்த சிவாலயத்திற்கும் போய் பாருங்கள், நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு சங்குகளை வச்சு சிறப்பு சங்கு அபிஷேக பூஜைகள் செய்வாங்க, பிரார்த்தனை செய்வாங்க, யாகங்கள் செய்வாங்க. அதில் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வம் அபரிதமாய் பெருகும். நீங்களும் இன்னும் இரண்டு கார்த்திகை சோமவார தினம் இருக்கு, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போய் இந்த சங்கு அபிஷேக பூஜையை கண்ணால் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி ரிசீவ் பண்ணிக்கங்க. வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வலம்புரி சங்குக்கு பூஜை செய்ய வேண்டிய நாளும் அதே கார்த்திகை சோமவார நாள் தான். வரும் திங்கட்கிழமை டிசம்பர் எட்டு, டிசம்பர் பதினஞ்சு ரெண்டு கார்த்திகை சோமவார நாள் இருக்குது. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஒரு தட்டில் ஒரு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வலம்புரி சங்கை வையுங்க. முதல்ல தண்ணீர் ஊற்றி நல்லா தொடச்சி கழுவிடுங்க. அதற்கப்புறம் பன்னீரில், அதற்கப்புறம் திருநீரில், அதற்கப்புறம் சந்தனத்தில், அதற்கப்புறம் குங்குமத்தில், அதற்கப்புறம் துளசியை கலந்து துளசி தீர்த்தத்தால், அதற்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாணயத்தை காயின் எடுத்து சொர்ண அபிஷேகமாக சங்குக்கு பண்ணி, அதற்கப்புறம் எல்லா தண்ணீர் ஊற்றி கழுவி அந்த சங்குக்கு நீங்கள் பொட்டு வச்சு சந் திருநீர், மஞ்சள், குங்குமம் பொட்டு வைத்து அந்த சங்கையே மகாலட்சுமியை நினச்சி சங்க சுற்றி தீபம் ஏற்றி கற்பூரமும் ஆரத்தியும் காட்டி ஓம் நமோ நாராயணா ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற இரண்டு மந்திரத்தையும் சொல்லி மகாலட்சுமி அஷ்டகத்தை மனமாற படியுங்க. அன்றைய தினத்தில் நீங்கள் ஏதோ ஒரு மஞ்சள் நிற பிரசாதத்தை தயார் பண்ணி வச்சுட்டு பச்சரிசியை ஒரு கையால் எடுத்து பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜை முடிச்சதுக்கப்புறம் வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. அந்த சங்கை அன்றைய தினத்தில் எடுத்துகிட்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சிங்கன்னா உங்கள் கல்லாப்பெட்டியில் செல்வம் நிறைந்திருக்கும், நிலைத்திருக்கும், அபரிதமாய் பெருகும் என்பது ஐதீகம். எனக்கு சித்தர்கள் வழிமுறையில் வந்த ஒரு ஒருத்தர் சொல்லித்தந்த பூஜையைத்தான் இப்போ உங்களுக்கு சொல்லி தந்திருக்க. வரும் டிசம்பர் எட்டாம் தேதியும் டிசம்பர் பதினைந்தாம் தேதியும் ஏதோ ஒரு நாளில் இந்த அற்புதமான தெய்வீகமான சங்கு பூஜையை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு சக்தி மிக்க மந்திர உருவேற்றப்பட்ட சங்கு வேண்டுமென்றால், சங்கு பூஜை செய்யக்கூடிய மந்திர புத்தகம் வேண்டுமென்றால் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. நான் இந்த ரெண்டு நாட்களில் பூஜை பண்ணி உங்களுக்கு ஒரு சங்கு அனுப்பி விடுறேன். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு வரும் திங்கட்கிழமை சிறப்பு சங்கட சதுர்த்தி பூஜை நடக்குது. வலமுறை சங்கு பூஜையோடு சேர்ந்து நம்ம கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து நேராக கலந்துக்கங்க. வர முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. சங்கு வேணும்னா தனியாக சங்கல்பம் பண்ணிக்கங்க. இயல்பாக சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு இருபத்தைந்து கப்பு சாம்பிராணியை, மூலிகை சாம்பிராணியை பிரசாதமாக அனுப்புகின்றோம். அதே மாதிரி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு ஏழு கோயிலுக்கு ஒரே நாளில் யாத்திரை கூட்டிகிட்டு போகிறேன். அதில் மறக்காமல் வந்து கலந்துக்கங்க. ஏழேழு ஜென்ம பாவங்களும் சரியாக புண்ணியம் செய்தவர்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான இந்த கொங்கு ஏழு சிவஸ்தல யாத்திரையை மறக்காமல் கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வரும் டிசம்பர் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று சென்னையில் இரண்டு நாள் ஆனந்த ரகசிய பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் முழுமையாய் ஆனந்தமாய் இருக்க, வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். ஆனந்த ரகசியம் நூறு சதவீதம் ஆனந்தமான வாழ்க்கையை உங்கள் வாழ்வில் கொண்டு வரும். தெரிந்து கொள்ள விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு கோடி செல்வங்களை தேடித்தர வேண்டும். வாழ்க.